Hi friends, summer time start ஆனதுனால அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கேரளா ஸ்டைல் குலுக்கி சர்பத். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னா, சப்ஜா விதை 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்கோம். ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு லெமன், பெரிய லெமனாக இருக்கிறதுனால நான் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ நம்ம 2 கிளாஸ் தான் சர்பத் கலக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிற அளவு. 4-5 புதினா இலை, 2 பச்சை மிளகா கீறிக்கோங்க. இந்த மாதிரி சென்டராக கீறிக்கோங்க. கீறிட்டு அதுக்கப்புறம் சர்பத் வந்து ஒரு கிளாஸ் வந்து சுகர் சேர்த்து பண்ண போகிறோம். ஒரு கிளாஸ் வந்து நன்னாரி எசன்ஸ் சேர்த்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம லெமனை வந்து அந்த கார்னரை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டிருக்கோம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் சப்ஜா விதை, ஊற வச்ச சப்ஜா விதை சொன்னேன்ல, அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1.5 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு இதில் வந்து நம்ம எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கீறி வச்ச பச்சை மிளகாவை அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே உள்ளே இறக்கிடுங்க. சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச புதினா இலை சேர்த்துடலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. ஐஸ் க்யூப் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். அப்படியே ரெண்டுலையுமே புழிஞ்சிடலாம். அதுக்கு தேவையான எல்லாமே நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படி தான் குலுக்கணும். நம்ம அந்த டம்ளர் கவர் ஆகிற அளவுக்கு மேலே ஒரு கிளாஸை மேலே கவுத்திட்டு சிந்தாமல் அப்படியே குலுக்கி விடுங்க. அது நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகணும். சர்பத் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈவனாக மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். சம்மர் டைமில் உடம்பு வந்து ரொம்ப டீஹைட்ரேட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி சப்ஜா விதை இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து குடிக்கும்போது உடம்புக்கு நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம சேனலை இதே மாதிரி தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.